என்று தமிழை எழுத்தாக மட்டுமல்லாமல் அதனை பேச்சாக கொண்டு, மூச்சாக கொண்டு, பேச்சாக வெளிப்படுத்தும் அத்துணை தமிழ் உள்ளங்களுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர் என்கிறார் பாரதிதாசன். ஆனால் தமிழ் மொழியானது வெறும் அமிர்தம் மட்டுமல்ல, அது எங்கள் உயிருக்கு சமமான மொழி என்ற பெருமை நம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு. தமிழ் மொழியானது வெறும் கருத்தை கடத்துவதற்கான மொழி மட்டுமல்ல, இது நமது அடையாளம், பண்பாடு, இலக்கியம், வரலாறு. இதுவே நமது தாய். ஒரு இனத்தின் மொழி சிதைந்து அழிந்தால் அந்த இனமே சிதைந்து அழிந்து விடும் என்பார்கள். ஆனால் நம்முடைய தமிழ் மொழியோ இத்தனை ஆயிரம் வருடங்கள் ஆயினும் தொன்மையான மொழியாக இருந்தாலும் அது வெறும் திகழ்ச்சியான மொழியாக திகழ்கின்றது, இளமையான மொழியாகவும் திகழ்கின்றது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி என்று தமிழரின் தொன்மையை பறைச்சாற்றுகின்றது புறக்குறள் வெண்பா மாலை. தமிழ் மொழியானது வெறும் வார்த்தை மொழி அல்ல. தமிழ் மொழியானது வெறும் வர்த்தக மொழி அல்ல. இது அறத்தின் மொழி, இது குணத்தின் மொழி, இதுவே நமது தமிழ் மொழி. தமிழ் மொழியானது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே முப்பால் கொண்டது, மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கணம் கொண்டது, நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாகரிகம் கண்டது. தமிழின் மொத்த பெருமையை சொல்ல ஒத்த வார்த்தை என்ன, ஒத்த எழுத்தே போதுமானதாக அமைகின்றது. பறக்கும் எழுத்து ஈ, ருசிக்கும் எழுத்து நா, தொங்கும் எழுத்து பை, வாங்கும் எழுத்து கை, வெறுக்கும் எழுத்து சீ. அப்பப்பா, எவ்வளவு பெருமைகள்! உலகில் உள்ள மொழிகளிலே மலையாளத்திற்கு ஐம்பத்தி ஆறு எழுத்துக்கள், தெலுங்குவிற்கு ஐம்பத்தி ரெண்டு எழுத்துக்கள், கன்னடத்திற்கு ஐம்பத்தி ஓரு எழுத்துக்கள், ஹிந்திக்கு நாற்பத்தி ஆறு எழுத்துக்கள், ஆங்கிலத்திற்கு இருபத்தி ஆறு எழுத்துக்கள், மராத்திக்கு முப்பத்தி ஆறு எழுத்துக்கள். ஆனால் நம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழி மட்டுமே இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் கொண்ட பெருமையை விளங்குகின்றது. தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர், உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்கிறார் பாரதிதாசன். எந்த ஒரு மொழியும் உயிரை வளர்க்காது, உணர்வை ஊட்டாது. ஆனால் என் மொழியாம் செம்மொழி வீரம், மானம், காதல் ஆகியவற்றை கருவில் வளர்க்கும் மொழி. இத்தகைய பெருமைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் மேலை நாட்டு அறிஞரான ஜி யு போப் தனது கல்லறையிலே தான் ஒரு தமிழ் மாணவன் என்று எழுதச் சொல்கின்றார். தமிழர்கள், நமது முன்னோர்களான தமிழர்கள் திசையை எட்டாக வைத்தனர். திசையை எட்டாக வைத்த தமிழர்கள் இசையை ஏழாக வைத்தனர். இசையை ஏழாக வைத்த தமிழர்கள் சுவையை ஆறாக வைத்தனர். உணவை சுவையோடு உண்ணும் பழக்கம் தமிழர்களிடத்திலிருந்தே பெறப்பட்டது. சுவையை ஆறாக வைத்த தமிழர்கள் தான் வசிக்கும் நிலப்பகுதிகளை ஐந்தாக பிரித்தான். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று தான் வசிக்கும் நிலப்பகுதிகளை ஐந்தாக வைத்த தமிழன் இசையை நான்காக வைத்தான். காற்றுக்கெல்லாம் பெயர் வைத்த பெருமை நம் தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு.
வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை, மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை, தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல், கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் என்று அழகாக பெயர் வைத்தான். திசையை நான்காக வைத்த தமிழர்கள் தமிழை மூன்றாக வைத்தான். இயல், இசை, நாடகம் என்று. தமிழை மூன்றாக வைத்த தமிழர்கள் வாழ்வியலை இரண்டாக வைத்தான். அக வாழ்க்கை, புற வாழ்க்கை என்று. வாழ்வியலை இரண்டாக வைத்த தமிழர்கள் வாழ்க்கை நெறியை மட்டும் ஒன்றாக வைத்தான். அதுவும் ஒழுக்கம் என்றுதான் வைத்தான். இதிலிருந்தே புரிகின்றது தமிழ் நமது உயிரோடு கலந்த மொழி என்று, நமது தமிழ் உயிருக்கு நிகரான மொழி என்று. தமிழ் மொழியானது அனைத்து சிறப்புகளையும் உடையது. அது நமது பண்போடோடு கலந்திருக்கின்றது. அதனால்தான் தமிழ் மொழி நமது உயிராக இருக்கின்றது. பேச பழக்கிய மாதாவுக்கும், பேச்சுப்பிழை நீக்கிய பிதாவுக்கும், பேச கற்றுக் கொடுத்த பேச்சு நாகரிகம் கற்றுக் கொடுத்த குருவுக்கும், பேச வாய்ப்பு கொடுத்த தெய்வத்திற்கும், வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.